paalkova எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் 3/4 லிட்டர் பால் சேர்த்து நல்லா காய்ச்சிக்கிறேன். நல்லா பொங்கி வருது பாருங்கள். நல்லா பொங்கி வந்த பின்னால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பாலை கொதிக்க விட்டுக்கணும். நல்லா கொதிக்க விட்டு ஓரங்கள்லாம் சுற்றி எடுத்து எடுத்து விட்டுக்கணும். இப்போ ஓரளவுக்கு திக்காகி வந்திருக்கு. இப்போ 2 ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ பால் பவுட்ரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கணும். நல்லா அடி பிடிச்சிக்கும். இப்போ சர்க்கரையும் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நெய் 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி திக்காகி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை நெய் தடவிய பிளேட்டில் சேர்த்து ஆறட்டுன்னு கட் பண்ணி பீசஸாக எடுத்து.